Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் எண்ணெய் இல்லாமல் உடனடியாக ஸ்வீட்டான Laddu செய்யலாம். ஒரு கப்பளவு அவல் இருந்தால் போதுங்க. இந்த அவல் லட்டை ஈவினிங் ஸ்நாக்குக்கு சட்டுன்னு செஞ்சிடலாம். இன்ஸ்டண்ட்டான aval laddu. பொரிக்கிறதுக்கு எண்ணெயே தேவைப்படாதுங்க. ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆலண்டம் பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Aval laddu செய்கிறதுக்காக ஒரு டம்ளர் அளவு அவல் எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கணும். 2 நிமிஷத்துக்கு அவலை வறுக்கும்போது மொறுமொறுப்பாக இருக்கும், அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் லேஸ் அவல் தான் எடுத்திருக்கேன். 2 நிமிஷத்துக்கு வறுக்கும்போது அவல் நல்லா வறுபட்டுரும். இந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக வறுத்து எடுத்துக்கங்க. எந்த கப்பில் அவல் அளந்தெடுத்தோமோ அதே கப்பில் அரை டம்ளர் அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு வறுத்துக்கணும். வேர்க்கடலையில் இருக்க தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு வறுத்துக்கங்க. கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா அரை டம்ளர் அளவு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். நெய்யில் சேர்த்துட்டு வறுத்துக்கணும். இந்த ஸ்வீட்டான லட்டுக்கு தேங்காய் சேர்த்து செய்யும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யிலேயே தேங்காயை வறுத்துக்கணும். இந்த மாதிரி வறுக்கும்போது தேங்காயில் இருக்க ஈரப்பதம் எல்லாம் போயிடும். 2 நாளானாலும் Laddu கெடாமல் இருக்கும். உதிரி உதிரியாக தேங்காயை வறுத்தாச்சு. ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சிருக்க பொருட்களோட தேங்காயும் சேர்த்துடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எந்த அளவு முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அவல் அளந்தெடுத்த கப்பில் அரை கப்பளவு வெல்லம் எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு அரை கப்பளவு தண்ணி சேர்த்துக்கணும். சர்க்கரை கரையிற வரைக்கும் சூடுபடுத்திக்கோங்க. பாகுபதம் பார்க்க தேவையில்லை.
உருண்டை வெல்லம் எடுத்துருக்கனால வெல்லத்தில் கல்மண் தூசி இருக்கும். இந்த மாதிரி கரைச்சிட்டு வடிகட்டிடலாம். ஒருவேளை நீங்கள் எடுத்திருக்க வெல்லம் கல்மண் தூசி இல்லை அப்படின்னா அப்படியே அவல் கூட சேர்த்துட்டு Laddu செஞ்சிடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அவலை இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதே போல் மீத இருக்க அவலையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நெய் உருகுனதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு காய்ந்த திராட்சை எடுத்திருக்கேன். நெய்யில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கணும். இது கூட முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு காய்ந்த திராட்சை மட்டும் வச்சு தான் Laddu செய்ய போகிறேன். நல்லா வறுபட்டுச்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடணும். அதே நெய்யில் ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கங்க. சர்க்கரை தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்க அவலையும் சேர்த்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுருங்க. வெள்ளை தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கிண்ட கிண்ட அவல் வெள்ளை தண்ணியை உறிஞ்சிரும். கெட்டியான பதத்துக்கு வந்துடும். ஒரு கப்பளவு அவலுக்கு அரை கப்பளவு வெல்லம் மீடியமான இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு Laddu இனிப்பாக வேணும் அப்படின்னா முக்கால் கப்பளவு வெல்லம் சேர்த்திங்கன்னா Laddu இன்னும் நல்லா இனிப்பாக இருக்கும். அவல் வெள்ளை தண்ணியை உறிஞ்சி கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க காய்ந்த திராட்சையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பளவு அவல் இருந்தால் போதுங்க. இந்த இன்ஸ்டன்டான அவல் லட்டை சட்டுன்னு ஈவினிங் ஸ்நாக்குக்கு செய்யலாம். எண்ணெய் இல்லாமல் உடனடியாக ஸ்வீட்டான Laddu சட்டுன்னு செய்யலாம். அவல் கெட்டியாக உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இதுக்கு மேலே நெய் எதுவும் நம்ம சேர்க்க வேணாம். கை பொறுக்கிற அளவு சூடு வந்ததுக்கப்புறமா எந்த அளவு உங்களுக்கு aval laddu பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. கையில் நெய் தடவாமலே ஒட்டாமல் உருண்டையாக உருட்டிடலாம். இப்போ நமக்கு இன்ஸ்டண்ட்டான aval laddu ரெடி ஆயிருச்சு. இதே போல் மீத இருக்க அவல்லையும் Laddu உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு கப்பளவு அவல் வச்சு இந்த சாஃப்டான ஸ்வீட் லட்டை செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபியான சாஃப்ட் aval laddu உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். sweet laddu உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.